Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Sri வணக்கம். ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஸ்ரீ.
டியூட்டிக்கு வந்தாச்சா?
இன்னும் வரலங்க ஸ்ரீ, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு லீவு. ம்
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இங்க ஏற்காடு போயிட்டு வந்தோம்ல.
ஆமா.
ம் அதுக்கப்புறம் அங்க ஏதோ மாஸ்டர் வந்து நீ அடுத்து இந்த மந்திரங்கள்லாம் நான் கேட்டுட்டு வந்தேன்ல, மந்திரங்களை செய்யற அளவுக்கு என் பாடி ஒத்துக்குமான்னு கேட்டுட்டு வந்தேன்ல.
ஆ ஆ ஆமா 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 அதுக்கு தயார்படுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்ணேன், சரி முதல்ல நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ
இப்ப இந்த கண்டென்ட் எழுதுறதுக்காக ஒரு நாள் லைப்ரரியில போய் புக்கை தேடிட்டு இருந்தேன்.
சரி.
புக்ஸு தேட தேட என்ன பண்றதுனே தெரியல, எங்கேயுமே எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கவே இல்லை.
ஆ
அப்போ சின்சியரா தேடிட்டே இருந்துட்டு எனக்குள்ளே உள்ள இருந்து ஒரு மந்திர மந்திரங்களை பத்தின ஒரு புக்கு கிடைச்சது.
சரி.
அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட அளவரிசையில அந்த சொன்னோம்னா அந்த பிரபஞ்சத்துல அந்த எனர்ஜி பட்டுன்னு அது பத்தின விளக்கங்கள் நிறைய போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அப்ப அதுல வந்துட்டு ஓம் ஸ்ரீ அது வந்துட்டு மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லி சொன்னாங்க.
மந்திரம் ஆ ஆ
இது நீங்க குறிப்பிட்ட ஒரு விகிதாச்சாரத்துல கரெக்டா நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களோட தேவைகள் என்னவோ அது அந்த இடத்துல நிறைவேறும்னு போட்டிருந்தான்.
ம் சரி.
நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே மூலாதாரத்துக்கு போயிட்டு மெதுவா அந்த ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் சொல்லிட்டே அந்த புக்ஸை தேடுறேன்.
ம் ம்
தேடிட்டே இருக்கிறதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தா புக்ஸ்ல ஒண்ணுமே கிடைக்கல. இது இது சொல்ல சொல்ல என்னன்னா டக்குன்னு அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல கடகடன்னு எல்லா இதுக்கு கண்டென்ட்டுக்கும் விஞ்ஞான பொறுமை ஜோ ஜோதிட ரீதி எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு அவரு.
பாத்துக்க, பரவாயில்லையே, எல்லாமே அப்படியே வருது.
அப்புறம் என்ன பண்ணேன்னா ஆஹ் அப்புறம் என்ன பண்ணேன்னா ரைட்டு ஓகேன்னு சொல்லி வீட்டுல வந்துட்டு சரி மகாலட்சுமிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எந்த இது பண்ணாலும் குருவை கூப்பிட்டுட்டு தான் மற்ற டேட்டியோட இது பண்ணிடுவேன்.
ம் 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 சரி.
ஓகே, நான் அன்னைக்கு மகாலட்சுமியை மட்டும் அன்னைக்கு குருவை கூப்பிடல,
ம் மறந்துட்டீங்க. ஆ சரி.
குருவை மறந்துட்டேன். மறந்துட்டேன். சரி சும்மா யதார்த்தமா அந்த உட்காந்து இந்த ஓம் ஸ்ரீம் சொல்லிட்டு இருக்கிறக்க பார்த்தா ஆஹ் மகாலட்சுமி தேவிய நான் அப்படியே ரிசீவ் பண்ண பண்ண பார்த்தா டக்குன்னு எனக்கு ஒரு தீட்சை ஒரு கை வந்துச்சு.
ஆ ஆ ம் ம்
வந்து என் நெத்தியில ஒரு கை.
ம்
அதான் மாஸ்டர்
ம் ஆ என்ன நீ மறந்தாலும் நான் உன்னை மறவேன்.
நான் உன்னை மறக்க மாட்டேன்.
நீ போய் ஆபத்துல சிக்கிட்டாலும் நான் தாண்டி வருவேன்.
எப்பவுமே அவரை கூப்பிட்டு தான் பண்ணுவேன். அன்னைக்கு என்ன இது பண்ண இந்த மந்திரத்துக்குள்ளேயே உள்ள போயிட்டு அவரை இது பண்ணிட்டு பார்த்தா நெத்தியில ஒரு கையை வச்சு இப்ப நம்ம அங்க நேச்சுரலா பண்ணுவோம்ல அது மாதிரியே என்ன நான் உட்கார்ந்து தான் இருக்கு வீட்டுலதான்.
நினைச்சீங்களா மறந்துட்டீங்க. ம் ம் வந்துட்டாரு. ம் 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 ம்
அப்படியே கொஞ்ச நேரம் என்ன நான் அப்படியே மாஸ்டர் அப்படின்னு அப்படியே விழுகிறேன். பின்னாடி விழுக போறேன், பின்னாடி என் கையை அப்படியே என்னை பிடிக்குது.
ம்
பிடிச்சி அப்படியே மெதுவா என்னை படுக்க வச்சு
பரவாயில்ல.
அங்க என்ன சடோரியில இருக்கும்போது
சொல்லும் போதே அப்படியே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்குது.
அம்மா நிஜமா எனக்கு அந்த அந்த வீட்டுல அங்க satori யாருக்காவது இப்படி உச்சத்துக்கு போனா நம்ம அப்படியே மாஸ்டர் நெத்தியில வச்சுட்டு அப்படியே மெதுவா படுக்க வைப்பாங்க இல்லையா, அந்த இது அன்னைக்கு நிஜமாவே என்னோட ஒரு கை வந்து அன்னையே அறியாம என் கை தூக்குது வச்சது, இன்னொரு கை மாஸ்டர் அப்படிங்கிற அப்படியே பின்னாடி வச்சுட்டு அப்படியே படுக்க வச்சு.
ம் ம் ஆமா ஆமா ஆ படுக்க வைப்பாங்களா? ம்
அதுக்கப்புறம் இருந்து தான் எனக்கு அந்த மந்திர சுத்தி அனுச்சு.
ம் கிடைச்சிருச்சு, கொடுத்துட்டாங்க.
குரு அன்னைக்கே மந்திர தீட்சை கொடுத்துட்டாரு,
குருவும் கொடுத்துட்டாங்க, மகாலட்சுமியும் கொடுத்துட்டாங்க.
ரெண்டு பேரும் கொடுத்துட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்ல சொல்ல எனக்கு உள்ள வைப்ரேட் ஆகுது.
அதுக்கப்புறம் இருந்து மூலாதார, ஆமா மூலாதாரத்துல இருந்து நான் சொல்லி இது பண்ண அது இங்க மன்றத்துல அந்த தனாகர்ஷண சங்கல்பம் பண்ணுவோமா, அப்ப எல்லாரும் மேல எகிறிடுவாங்க, மேலேயே ஏறுவாங்க.
ம் ம் சரி. ம்
அப்ப அந்த எனக்கா திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ண அப்படின்னா, எல்லாம் மேலே ஏறி ஏறி பண்றாங்க, ஏன் மூலாதாரத்துல இருந்து பண்ணனா இது என்ன ஆகும் டெஸ்ட் பண்ணி பாப்போமே அப்படின்ட்டு லேடிஸ் அத்தனை பேர்த்தையும் மூலாதாரத்துக்கு போகுது.
ம் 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 ம்
ஏன்னா லேடிஸ் அத்தனை பேரும் மூலாதாரத்துல இருந்து ஒரு மந்திரம் சொன்னா எவ்வளவு வைப்ரேஷன் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ம்
அதனால என்ன பண்ணுவேன், அதையும் பண்ணணும் ஒரு நாள்.
ம் ம் சும்மா கண்ணு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் செஞ்சிடுறது.
எப்ப சங்கல்பம் சொன்னாலும் ஆமா எதுக்கு இருந்தாலும் ஆபத்து வந்தாலும் குருநாதர் வந்துடுறாரு.
எது அதான் நான் இருக்கிறாரு ஒருத்தர் நம்மளுக்கு தான் காப்பாத்துறதுக்கு, ஆபத் பாண்டவன் அப்படிதானே?
ஆமா
அதனால என்ன ஆக போகுது போ.
என்ன ஒண்ணும் இல்லை, எங்க எப்படி போனாலும் வந்து காப்பாத்திடுவாரு.
அப்புறம் என்ன?
அவங்களையும் அதே மாதிரிதான் பண்ணாருனால எல்லாத்தையும் மூலாதாரத்துக்கு போய் பூமியிலேயே எல்லாரும் எல்லாரும் அதுக்கு மீறி வந்து சிலர் மேல வந்துருவாங்க, எல்லாத்தையும் பூமியோட கனெக்ட் பண்ணி உட்கார வச்சுட்டேன்.
ம் ம் ம்
உட்கார வச்சு நான் நான் மட்டும் சங்கல்பம் சொல்றேன், நீங்க எல்லாரும் பூமியிலேயே உங்களோட எனர்ஜி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வைப்ரேஷன் இருந்துச்சு.
ம்
அதை மைண்ட் பண்ணியே சரி இது தப்பா சரியான்னு கூட எனக்கு தெரியல, ஆனா நான் பண்ணிட்டேன்.
சரி.
சுந்தர்கிட்ட அந்த நான் மாஸ்டர் தீட்சை கொடுக்கன்னு சொன்னார்ல, அதுக்கு முத நாள் அப்பதான் அவர் சொன்னாரு, அதாவது வந்து என் மந்திரங்கள் எந்தெந்த சக்கரால இருந்து சொன்னா என்னென்ன பலன் உண்டாகும் அப்படின்லாம் சொல்லிட்டு, நீங்க மூலாதாரத்துல இருந்து சொல்லுங்க, அப்பதான் வந்து அது சக்தியா நம்மளோட உடம்பவே சுத்தி ஆறா மந்திரம் சொல்லும்போது ஆறா விரியும்.
ம் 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 ஓகே.
ஆஹ் அது வந்து நம்ம உடம்ப நமக்குள்ள பாதுகாப்பையும் ஆஹ் சக்தியையும் கூட்டி கொடுக்கறது வந்து மூலாதாரம் தான்.
ம்
அதுல முழுமையா இத்தனை கவுண்டிங் தான் இல்லை, நீங்க சொல்லும் போது அந்த முழுமையான ஒரு வைப்ரேஷன் எந்த அளவுக்கு ஆகுதோ அது உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னாரு.
சரி சரி. ம் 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 ம்.
அப்புறம் தான் நினைச்சு, ஓ அன்னைக்கு நம்ம பண்ணது சரிதானா.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் டெய்லியும் எவ்வளவு முடியுதோ அந்த ஓம் ஸ்ரீன்னு மட்டும் மூலாதாரத்துல மூணு டைமா அஞ்சு டைம் அவ்வளவுதான் பாடி ஏத்துக்குதுன்னு அவ்வளவு மட்டும்.
சரி, அப்ப நானும் சொல்லலாம்.
குருநாதர்கிட்ட அனுமதி கேட்டு சொல்லுங்க.
அனுமதி பெறணுமோ? ம்.
நான் பாட்டுக்கு சொன்னேன், அதுதான் அவரே வந்து ரைட் ஓகேன்னு தீட்சை கொடுத்துட்டு போயிட்டாருல்ல. அப்ப நீங்களும் சொல்லி பாருங்க, உங்களுக்கு தீட்சை கொடுக்குறாரு.
ஆமா, நானும் சொல்லிட்டேன் மானசீகரமா அனுமதி கேட்டுட்டு. நான் சொல்றேங்க மாஸ்டர், நீங்க வந்து எனக்கு காப்பாத்துங்க, சாந்திக்கு காப்பாத்துன மாதிரி.
ஆ அனுமதி அப்படின்னா அவளுக்கு கொடுக்குற உதையெல்லாம் உனக்கும் கொடுப்பேன், நீயும் வாங்குறதுக்கு தயாரான்னு கேட்பாரு.
குடுங்க மாஸ்டர், தயார் தான். நான் என்ன தயார் இல்லைன்னு சொன்னோம்.
ம்
எங்க நீங்க தான் சொல்லிருக்கீங்க குரு கையில கொட்டு வாங்குறது எவ்வளவு பாக்கியம். நான் இன்னும் கொட்டே வாங்கலையே, வாங்கிக்கலாம்ல, கொட்டே கொடுக்க மாட்டாரு.
உங்களுக்கு கொட்டே கொடுக்கலையே, கொடுக்க மாட்டேங்கிறாரா?
ஆமா,
சொல்லிட்டீலம்மா,
இனிமேல் பாருன்றீங்களா? அவருக்கு கேட்டிருக்கோம், அவருக்கு கேட்டிருக்கோம், இனிமேல் பாரு அப்படிங்கிறீங்களா?
சொல்லிட்டீல. என்ஜாய் பண்ணுமா, என்ஜாய் பண்ணுமா,
கொட்டை மட்டும்தான் வைப்ப.
என்ஜாய் என்ஜாய்.
இல்ல போதும், நம்ம கொட்டு வாங்கணும்ல, என்ன சொல்றீங்க?
வர வர ஒரு ஆள் ப இல்ல இல்ல கொட்டு வாங்கினா ஓடி போறாங்க, ஒரு ஆள் கேட்டே கொட்டு வாங்குது.
எனக்கு இன்னும் கொட்டு கொடுக்கவே ஃபீலா இருக்கு தெரியுமா?
இனி கொட்டு கொடுக்கலன்னு ஃபீலா இருக்கா?
ஆமா,
பரவாயில்லையே, நல்ல சிஷ்ய பிள்ளையா இருக்கிறியே. அப்ப உனக்கு தைரியமா உதைக்கலாம் ஏமா?
அதத்தான் நானும் எதிர்பார்க்கறேன்னு சொல்றேன்ல.
ம்
மாசுதான் கொட்டை கொடுக்க மாட்டேறாரு, ஃபீலா இருக்கு.
சரி சரி, அதான் நீங்க சொல்லிட்டீல, அங்க கேட்டுரும்,
ஆஹ் கேட்டிருக்கோம், அதை விட தெரியுமா?
தன்னை போல வந்து விழுகும்.
வந்து விழுகும், விழுகிற ஒவ்வொரு அடியும்
எனக்கெல்லாம் நல்லா கொட்டுல கொட்டெல்லாம் நான் கேட்டெல்லாம் வாங்க வேண்டாம், உள்ளுக்குள்ள ஃபீல் ஆகும், என்ன நம்ம கர்மியோகம் கரெக்டா பண்ணலையே,
இன்னும் வரலையே கொட்டு அப்படின்னு.
இல்ல இது என்ன இன்னொன்னு பண்ணலையே அப்படின்னு நான் நினைச்சாலும் வரும். சிலது மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணி பார்த்துட்டே இருப்பேன்.
ம் ம்
பண்ணி பார்க்க பார்க்க எனக்கு அது கரெக்டா உட்காராது, என்னடா பண்றது யோசிச்சுட்டு இருப்பேன்.
ம் ம்
அப்ப அங்கிருந்து பொலியர்னு ரெண்டு விழுகு, அடுத்து செஞ்சிருவேன்.
ம் ம்
சரி ஓகேடா குட்டி, மணி பத்தே காலேஜ் டியூட்டி டைம் ஆச்சு.
எனக்கு ஒன்னும் கொட்டு விழுகல.
நான் எதுக்கு அதோ போகணும்.
ஆமா, இன்னும் போலையா? ம், ஓகே, பாய்.
நன்றி, ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி, ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?